சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் அறுபதாவது படலமான பரியை நரியாக்கிய படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பரியை நரியாக்கிய படலம் அறுபதாவது படலமாகும். இறைவனே குதிரைகளை கொண்டு வந்து கொடுத்தார் என்பதை உணர்ந்த மாணிக்க வாசகர் இறைவனின் திருவருளை எண்ணி மகிழ்ச்சியில் திளைத்தார். இறைவனை மனதார துதித்து வழிபட்டார். அன்று சூரியன் மறைந்ததால் பகல் முடிந்து இரவின் அடையாளமாக சந்திரன் தோன்றியது. நடு இரவில் இறைவனின் திருவருளால் குதிரைகளாக மாறிய நரிகள் எல்லாம் பழைய வடிவத்தை அடைந்தன. குதிரை கொட்டகையில் அடைக்கப்பட்டிருந்ததால் அவைகள் எரிச்சல் அடைந்து ஊளையிட்டன. அரிமர்த்தனனின் குதிரை லாயத்தில் கட்டியிருந்த பழைய குதிரைகளை நரிகள் கடித்து குதறின. குதிரைகள் வலி தாங்க முடியாமல் அலறி சாய்ந்தன. இதனால் பேரிரைச்சல் ஏற்பட்டது. குதிரை லாயத்திற்கான பணியாட்கள் பேரிரைச்சலால் கண்விழித்து நடந்தவைகளை பார்த்து திகைத்தனர். அரிமர்த்தனனிடம் நடந்தவைகளை கூற சென்றனர். அந்நேரம் நரிகள் ஆத்திரத்தில் ஊளையிட்ட வண்ணம் காட்டை நோக்கி ஓடின. நடந்தவைகளை கேள்வியுற்ற அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரின் மாய செயலாலே குதிரைகள் அனைத்தும் நரிகளாக மாறிவிட்டதாக கருதினார். ஆத்திரத்தில் தண்டல்காரர்களிடம் அக்கொடியவன் அரச பணத்தை கொள்ளையடித்துவிட்டு அதனை மறைக்கவே ஏதோ மாயங்கள் செய்து குதிரைகளை கொண்டு வந்து அவற்றை நரிகளாக மாற்றி ஏற்கனவே இருந்த குதிரைகளையும் கொல்ல செய்துவிட்டான். ஆதலால் அவனுக்கு சரியான தண்டனை அளித்து அரச பணத்தை மீட்டெடுங்கள் என்று கட்டளையிட்டார். மாணிக்க வாசகரின் மாளிகைக்கு அரசரின் ஆணையை செயல்படுத்த தண்டல்காரர்கள் சென்றனர். அவர் அங்கு தியானத்தில் இருந்தார். அவரை எழுப்பி நடந்தவைகளை கூறி அவரை அழைத்து சென்றனர். மாணிக்க வாசகரும் அவர்களுடன் ஏதும் கூறாமல் இறைவனை எண்ணியபடி நடந்து சென்றார். தண்டல்காரர்கள் அவருடைய கை மற்றும் கால்களில் பாங்கற்களை ஏற்றி வைத்து வெற்று உடம்புடன் நண்பகலில் வைகை ஆற்று மண்ணில் படுக்க செய்தனர். மாணிக்க வாசகர் ஆற்று மண்ணின் சூடு தாங்காமல் அலறி துடித்தார். இறைவா, இது என்ன சோதனை, என்னை காப்பாற்றுங்கள் என்று உருகினார். மாணிக்க வாசகரின் குரல் கேட்டு உருகிய இறைவனார் அவருக்கு அருள் செய்யும் நோக்கம் கொண்டார். இறைவனாரின் திருவருளால் வைகையில் தண்ணீர் வர தொடங்கியது. மழையேதும் பெய்யாமல் ஆற்றில் தண்ணீர் வருவதைக் கண்டதும் தண்டல்காரர்கள் திகைத்தனர். நேரம் செல்ல செல்ல வைகையில் தண்ணீர் வருவது அதிகரித்து வெள்ளமாக மாறியது. மாணிக்க வாசகர் இருந்த இடத்தில் மட்டும் வெள்ளம் வராமல் தண்ணீராக மட்டும் வைகை ஓடியது. நடந்தவைகளை பார்த்து கொண்டிருந்த மாணிக்க வாசகர் இறைவனாரின் திருவிளையாடலை எண்ணியபடி இருந்தார்.
நேரமாக ஆக வைகையின் வெள்ளம் கரையை உடைக்கத் தொடங்கியது. சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் அடியவர்களின் துன்பத்தினை இறைவனார் விரைந்து வந்து தீர்ப்பார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே அறுபதாவது படலமான பரியை நரியாக்கிய படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.